ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வந்து நம்மளோட வேண்டுதல்களை நிறைவேற்றுகிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் தெரியுங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் முருகர் சம்மந்தமான பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். நான் நீங்கள் வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவா போற்றிங்கிறத மறக்காமல் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் வந்து எல்லா அருளையுமே தருவார். நீங்கள் வந்து ஒரு தடவை சரவணபவான் வந்து எழுதுறது நம்ம வந்து ஆறு முறை நம்மளுக்கு வந்து கந்தசஷ்டி கவசம் சொன்ன சொன்ன பலன் வந்து கிடைக்குமா. அதனால் உங்களால் எழுத முடியலை அப்படின்னாலும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்லையாவது நீங்கள் வந்து கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வந்து முருகப்பெருமான் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாலோ இல்லை வந்து நம்மளுக்கு வந்து அவர் வந்து ஏதாவது செய்ய போகிறார் அப்படின்னாலோ நம்ம வேண்டுதல்களை நிறைவேற்ற போகிறார் அப்படிங்கிறதுக்காகவும் நம்மளுக்கு வந்து நிறைய விதமான அறிகுறிகளை வந்து முருகப்பெருமான் வந்து எப்போவுமே காட்டிகிட்டே இருப்பார். அது வந்து ஏதாவது ஒரு நபர் மூலமாக இருக்கலாம், இல்லை ஒரு உயிரினம் மூலமாக இருக்கலாம், இல்லை ஒரு செயல் மூலமாக கூட இருக்கலாம். அது என்ன மாதிரியான விஷயங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ முதலாவது அறிகுறியாக என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லிகள். பல்லிகள் வந்து நல்ல சக்தி இருக்கிற இடத்துல மட்டும்தான் பல்லிகள் வந்து இருக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்க இடத்துல வந்து பல்லிகள் வந்து அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த பல்லிகள் வந்து எப்போவுமே நீங்கள் வந்து ஏதாவது வேண்டுதல்கள் முருகப்பெருமான் கிட்ட வச்சுட்டே இருக்கிறீங்க, ஒரு ஒரு வேண்டுதலையே தொடர்ந்து வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வேண்டுற மொத தடவை வந்து உங்களுக்கு வந்து எந்த விதமான வித்தியாசமும் தெரியாது. ஆனால் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரே விஷயத்தை வேண்டிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பல்லிகள் வந்து உங்களுக்கு வந்து சத்தமிட்டு உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேற போகுதுங்கிறத உங்களுக்கு வந்து உணர்த்தும். இது வந்து முதலாவதான அறிகுறி. இந்த பல்லிகள் சத்தம் போடுறது வந்து நல்ல சகுனம் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ அதனால் நீங்கள் வேண்டும் போது உங்களோட வேண்டுதல்களுக்கு முருகப்பெருமானே பதிலளிக்கிற மாதிரி இந்த பல்லிகள் வந்து உங்களுக்கு வந்து சத்தம் போட்டு உங்களுக்கு வந்து ஒரு அறிகுறியை உணர்த்தும். இது வந்து முதலாவதான அறிகுறி. இரண்டாவதான அறிகுறி என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த விஷயம் ஒரு விஷயத்த நீங்கள் வந்து தொடர்ந்து முருகப்பெருமான் கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. அந்த விஷயம் வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு பதட்டம் வந்து உங்களுக்கு வந்து இருக்காது. நான் வந்து முருகப்பெருமான் கிட்ட இந்த ஒரு விஷயத்துக்காக நான் வந்து தொடர்ந்து வேண்டுதல் வச்சுட்டு வரேன், எனக்கு அதனால கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்கும், அந்த ஒரு நம்பிக்கை தான் நம்மளுக்கு இருக்குமே தவிர அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, இது வந்து நம்மளுக்கு வந்து நிறைவேறுமா நிறைவேறாமல் போகுமா, அந்த மாதிரி எந்த விதமான ஒரு சஞ்சலமும் நம்ம மனசில் வந்து வராதான். அந்த விஷயத்தை நினச்சி கண்டிப்பாக இந்த விஷயத்த நம்ம அப்பன் முருகன் வந்து நம்மளுக்காக நிறைவேற்றி தருவாருங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் அந்த முருகப்பெருமானோட பக்தர்கள் மனதில் இருக்குமே தவிர, எந்த ஒரு காரணத்திற்காகவும் முருகப்பெருமான் வந்து நம்மளுக்கு இதை வந்து செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அவங்களுக்கு வந்து வராதான். அதாவது ஒரு பதட்டம் இல்லாத நிலைமை வந்து உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலை வந்து முருகப்பெருமான் வந்து நிறைவேற்ற போகிறார் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து உணர்த்துற இரண்டாவது அறிகுறி. அதுக்கப்புறமா என்ன அறிகுறிகள் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீடு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தொடர்ந்து வேண்டிக்கிட்டே இருக்கிறீங்க முருகப்பெருமான்கிட்ட. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகைக்கும் சஷ்டிக்கும் நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரே வேண்டுதலை வந்து வச்சுட்டே இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து அந்த சஷ்டியில் இப்போ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சு இல்லைன்னா ஏழு சஷ்டி முடிகிறதுக்குள்ளே உங்களோட வேண்டுதல்களுக்கான பலன்கள் வந்து கிடைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. இப்போ வந்து வீடு வைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அந்த காசு வந்து சேர்த்துருப்பீங்க, இல்லை இடமாச்சும் வாங்கியிருப்பீங்க. இப்படி ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து முன்னக்கூட்டியே வந்து நடக்கும். இது வந்து முருகப்பெருமான அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயங்கள் நடக்கும். முன்கூட்டியே அந்த செயல்களுக்கான ஒரு தொடக்க நிலை வந்து உங்களுக்கு வந்து அமைவது மூன்றாவதான அறிகுறி. நாலாவது அறிகுறி என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உதவி செய்ய முருகப்பெருமானே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து வருவார். உதாரணத்துக்கு உங்கள் நண்பர்கள் உருவத்தில் கூட முருகப்பெருமான் வரலாம். இல்லை வந்து ஏதோ ஒரு தெரியாத ஊர்லேருந்து ஒரு தெரியாத மனுஷங்க வராங்க, ஆனால் வந்து அவங்களோட பேரை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமானோட பேரில் வந்து ஏதாவது ஒரு பெயராக இருக்கும். இந்த மாதிரி தெரியாத நபர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் வந்து உதவி செய்வார். அதாவது உங்களோட வேண்டுதல்களுக்கு ஒரு படிக்கு முதலான உதவியை வந்து முருகப்பெருமான் வந்து ஏதாவது ஒரு நபர் மூலமாக செய்வார். ஆனால் வந்து ஒரு சில பேருக்கு வந்து இப்படி தெரியக்கூடிய அறிகுறிகள் கூட கொஞ்சம் டிலே ஆகி தெரியும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கர்ம வினைகள் கூட காரணமாக இருக்கலாம். எல்லார் எல்லாரோட வாழ்க்கையிலுமே கர்ம வினைங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த கர்ம வினையை பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து நல்லது நடக்கிறதும் சரி, கெட்டது நடக்கிறதும் சரி விரைவாக நம்மக்கிட்ட வந்து சேர்றது. கெட்டது நடக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக நடக்கும். நல்லது நடக்குதுன்னா கொஞ்சம் தாமதமாக தான் நடக்கும். ஆனால் நல்லது நடக்கணும் அப்படின்னா அது வந்து தரமான செயல்களை வந்து முருகப்பெருமான் வந்து தாமதமாகத்தான் செய்வார். ஏன் அப்படின்னா நம்மளோட கர்ம வினை தான் அதுக்கு வந்து காரணம். இதுக்கு வந்து நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து தவறு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தங்க அவங்களோட வாழ்க்கையில் வந்து எவ்வளவு கர்ம வினைகள் அதற்குரிய காலகட்டங்களை பொறுத்து தான் அவங்களோட வேண்டுதல்களுக்கான அறிகுறிகள் தெரிவதும் அது வந்து நிறைவேறக்கூடிய காலகட்டங்கள் தெரிவதும் அமையும். இதுதான் வந்து உண்மையான விஷயம். இதை வந்து உணர்ந்தோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளோட இஷ்ட கடவுள்கள் யாராக இருந்தாலும் அவங்கள வந்து எந்த காரணத்திற்காகவும் நம்ம வந்து திட்டவே மாட்டோம். ஏன்னா வந்து மனுஷனுக்கு வந்து நல்லது நடந்தால் கடவுளையே மறந்துடுவோம், கெட்டது நடந்தால் நீ ஏன் எனக்கு இப்படி செஞ்சேன்னு கேட்கக்கூடியது தான் மனுஷ ஜென்மங்கள். நம் என்னையும் சேர்த்து தான் நான் வந்து சொல்கிறேன். நானே நிறைய தடவை கேட்பேன், ஏன் முருகா எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறேன்னு. ஆனால் நம்மளோட கஷ்டப்படுறவங்க அதிகமான பேர் இந்த உலகத்தில் வந்து இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு நினைக்க மாட்டோம். நம்மளுக்கு வந்தால் கஷ்டம், அடுத்த ஆளுக்கு வந்தால் அது வந்து ஒரு பேசு பொருள். இது வந்து உலகத்தோட இயற்கையான ஒரு விஷயமாக ஆயிடுச்சு இப்போ. ஸோ வந்து இந்த மாதிரி அறிகுறிகளை ஏதாவது ஒரு அறிகுறி தெரிந்தாலுமே கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்களை வந்து முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றுவதற்கான அறிகுறினே நம்ம வந்து இதை வந்து சொல்லலாம். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒவ்வொரு முருக பக்தர்களுக்கும் நண்பர்களுக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை வந்து மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.